ரெண்டாவது கள்ள தொடர்பு வச்சு என்னை அசிங்கப்படுத்தி ரொம்ப அவமானப்படுத்தி என்னை ரொம்ப இது பண்ணி என் லைஃபையே கெடுத்துட்டான். நல்லா நான் வாழ்ந்து நல்லா வளர்ந்து சமூகத்தில் கொடைக்கானலில் நல்லா பேர் எடுத்திருந்தேன். சரியா? ஆனால் என்னோடய வாழ்க்கையை கெடுத்ததே இவ தான். இவளும் அவங்க அம்மா திலகவதியும் தான். சரியா? திலகாவும் தான்.
பைக்கா கடைசியாக வந்து டோர் வந்து லாக் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு ஜன்னலும் ஓப்பனில் இருக்குது. அதில் வந்து திறந்து என்னோடய பாடி எடுத்துக்கோங்க தயவுசெய்து வந்து பைக்கா. சாரி பைக்கா, எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. அம்மா அம்மா நானே அண்ணே ராஜனே அண்ணி கேசினி ஜோஸ் ஜெனி எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. மாமா அக்கா பிள்ளை எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க பையா. அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க கூட நான் போகிறேன். என்ன மன்னிச்சிருங்க. நான் அவங்கனால தான் சாகிறேன் ஐயா. பணத்தை வச்சு என்ன ரொம்ப மிரட்டிட்டாங்க ஐயா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என்ன மிரட்டிட்டாங்க. அவன் குடும்பத்தையே கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டிட்டாங்க ஐயா. நான் சாகிறதோட என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம். அதனாலதான் சாகிறேன். தப்பா நினைச்சுக்காத ஐயா. அந்த சோரன்ஸ்ன்ற ஐயா காசை கொடுத்து அந்த டாரின்ற ஐயா என்ன நேரில் மிரட்டினா. அந்த டாரி கூட உனக்கு தெரியும் மிஸ் பண்ண டாரின்ற நம்ம குடும்பத்தையே கொன்றுவோம் சின்ன வாக்கிடுவோன்னு மிரட்டினா ஐயா ஐயா. நான் அதனால தான் ஐயா சாகுறேன். அவங்கள்ட்ட சொல்ல முடியல. 2-3 நாளா என்ன போட்டு சித்திரவதைப்படுத்துறாங்க ஐயா. சாரி ஐயா, எல்லாத்தையும் சொல்லிருப்பையா.
ஐயா உனக்கு ஒரு சின்ன மெசேஜ் ஒன்று டைப் பண்ணி அனுப்புகிறேன் பைக்கா. அது என் லைவில் சொந்த இதில் தான் அனுப்புகிறேன். நான் வந்து இப்போ என்ன சொல்கிறதுனா, என் வாழ்க்கையும் கெட்டு போச்சு. என் ஒய்ஃபு, என் பிள்ளைய, என் பொண்ணு எல்லாமே என்னை ரொம்ப துரோகம் பண்ணி என்னை இது பண்ணிடுச்சுங்க. என்னோட இதுக்கு காரணமே வந்து எங்கள் மாமியார் மாமனார். மாமியார் திலகா, மாமனார் பாபு. சரியா? பத்தாவதுக்கு வந்து என்னோட மனைவி சசிரேகா. இவங்க தான். நான் அவங்களுக்கு எவ்வளவோ செஞ்சுருக்கேன், எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கேன். என்னோட வாழ்க்கைக்கு கெடுத்ததுக்கு காரணமே இவ தான். இவ ரெண்டாவது கள்ள தொடர்பு வச்சு என்னை அசிங்கப்படுத்தி ரொம்ப அவமானப்படுத்தி என்னை ரொம்ப இது பண்ணி என் லைஃபையே கெடுத்துட்டான். நல்லா நான் வாழ்ந்து நல்லா வளர்ந்து சமூகத்தில் கொடைக்கானலில் நல்லா பேர் எடுத்திருந்தேன். சரியா? ஆனால் என்னோடய வாழ்க்கையை கெடுத்ததே இவ தான். இவளும் அவங்க அம்மா திலகவதியும் தான். சரியா? திலகாவும் தான். என் பொண்ணு மலிதாவை மட்டும் நல்லா பார்த்துக்க பைக்கா. நீ அம்மாவும் மனானே இருக்காங்க, ராஜன் இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க. அதுக்கிட்ட விட்டுட்டிங்கன்னா அந்த பொண்ணு கெட்ட பொண்ணு ஆயிரும். சரியா? இதுதான் என்னோட கடைசி மெசேஜ். Thank you.
பைக்கா கடைசியாக வந்து டோர் வந்து லாக் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு ஜன்னலும் ஓப்பனில் இருக்குது. அதில் வந்து திறந்து என்னோடய பாடி எடுத்துக்கோங்க தயவுசெய்து வந்து பைக்கா. சாரி பைக்கா, எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க.
அம்மா அம்மா, நானே அண்ணன் ராஜனு அண்ணி பேசி ஜோஸ் ஜெனி எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க. மாமா அக்கா பிள்ளை எல்லாத்தையும் மன்னிச்சிருங்க ஐயா. அடுத்த ஜென்மம் ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்க கூட நான் போறேன். என்ன மன்னிச்சிருங்க. நான் அவங்கனால தான் சாகிறேன் ஐயா. பணத்தை வச்சு என்ன ரொம்ப மிரட்டிட்டாங்க ஐயா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட என்ன மிரட்டிட்டாங்க. அவன் குடும்பத்தையே கொன்றுவேன்னு சொல்லி மிரட்டிட்டாங்க ஐயா. நான் சாகிறதோட என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம். அதனாலதான் சாகிறேன். தப்பா நினைச்சுக்காத ஐயா. அந்த சோரன்ஸ்ன்ற ஐயா காசை கொடுத்து அந்த டாரின்ற ஐயா என்ன நேர்ல மிரட்டினா. அந்த டாரி கூட உனக்கு தெரியும் மிஸ் பண்ண டாரின்ற நம்ம குடும்பத்தையே கொன்றுவோம் சின்ன வாக்கிடுவோம்னு மிரட்டினா ஐயா ஐயா. நான் அதனால தான் ஐயா சாகுறேன். அவங்கள்ட்ட சொல்ல முடியல. 2-3 நாளா என்ன போட்டு சித்திரவதைப்படுத்துறாங்க ஐயா. சாரி ஐயா, எல்லாத்தையும் சொல்லிருப்பீங்க.